வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியுடனும் வாராது வந்த மாமணியின் ஆட்சி என்ற சிலாகிப்புடனும் AKDR ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி நீட்சிப்படுத்தப்பட்டாலும் தமிழ் மக்களின் உதிரப்பலியுடன் தொடர்புடைய ஸ்ரீலங்கா படைத்தரப்பு கொண்டுள்ள சிஸ்டம் இன்னமும் அந்த தீவில் மாறிக்கொள்ளவே இல்லை. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை கொழும்பு அதிகார மையத்தின் ஆட்சி மாறிக்கொண்டாலும் இல்லையென்றால் அது தொடர்பான காட்சிகள் மாறிக்கொண்டாலும் அரச யந்திரம் கொண்டுள்ள தமிழர் ஒவ்வாமை காட்சிகளும் அதற்குரிய நீட்சிகளும் தமிழர் தாயகத்தில் ஊதி பெருப்பிக்கப்பட்ட படைத்தரப்பு கட்டமைப்பால் ஏற்படுத்தப்படும் அவலங்களும் தொடர்ந்தும் நீட்சியுறுகின்றன. இதனைத்தான் முத்தையன்கட்டு சம்பவமும் மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கின்றது. முத்தையன்கட்டு குளத்தின் இடதுகரை பக்கமுள்ள இராணுவ முகாமில் உள்ள தகரங்களை அகற்றும் பணிக்காக படைத்தரப்பாலேயே அழைக்கப்பட்டு பின்னர் அவர்களில் இருபது பேர் கொண்ட கூட்டம் ஒன்றால் துரத்தி துரத்தி பொல்லுகள் மற்றும் கம்பிகளால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்தின் முடிவில் கபில்ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுக்காரர் நீர்நிலையில் உடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக குறித்த முகாமில் பணிபுரிந்த மூன்று படைய முகங்கள் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் எல்லாம் வந்தாலும் மரணித்த கபில்ராஜ் என்ற இளைய குடும்பஸ்தர் மீண்டும் உயிருடன் திரும்பி வரப்போவதில்லை. படையத்தரப்பின் தாக்குதலிலிருந்து தப்பித்தோடிய போது முத்தியன்கட்டு குளத்தில் மூழ்கி அவர் மரணித்திருந்தாலோ அல்லது பலியானவரின் சகோதரரும் கிராம மக்களும் கூறிக்கொள்வது போல படைத்தரப்பே அவரை அடித்து கொலை செய்துவிட்டு உடலத்தை குளத்தில் வீசியிருந்தாலும் இந்த விடயத்தில் கைது செய்யப்பட்ட படைத்தரப்புக்கு இறுதியில் என்ன நீதி வழங்கப்படக்கூடும் என்பதை தமிழர்கள் மீதான உதிரப்பலியுடன் தொடர்புடைய விடயங்களின் கடந்த கால பட்டறிவு நிதர்சனத்தை வெளிப்படுத்திக் கொள்கிறது. கேப்டன் லலித் ஹேவகே என்ற ஸ்ரீலங்கா படையமுகம் வழங்கிய உத்தரவின்படியே Chemmani குரூரங்கள் இடம்பெற்றதான சுட்டுவிரல்கள் எல்லாம் நீட்டப்பட்ட நிலையிலும் அந்த சுட்டுவிரல்களுக்கு ஆதாரமாக ஸ்ரீலங்கா படைத்தரப்பிலேயே புதிய புதிய தீலான சாட்சியங்கள் எல்லாம் வெளிவரும் போதிலும் இன்று வரை Chemmani புதைகுழி தொடர்பான விசாரணைகள் மீண்டும் உருவாக்கப்படவில்லை. Chemmani சோதனை சாவடியில் அப்போது பணியில் இருந்த லெப்டினன்ட் துடுகல்ல, லெப்டினன்ட் உதயகுமார மற்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையைச் சேர்ந்த சமரசிங்க நாசர் ஆகியோர்தான் இந்த தடுத்து வைப்பு உத்தரவுகளை வழங்கிக் கொள்வார்கள் எனவும், அவ்வாறு தடுத்து வைக்கப்படும் தமிழர்கள் தினசரி மாலை வேளையில் துருப்புக்காவி வாகனம் ஒன்றால் ஏற்றிச் செல்லப்பட்டு ஸ்ரீலங்காவின் ஏழாவது காலாட்படை தலைமையகத்தில் தடுத்து வைக்கப்படுவார்கள் எனவும், அவ்வாறாக கொண்டு செல்லப்படுபவர்களுக்கு பின்னர் என்ன நடந்தது என்பது தமக்கு தெரியாதெனவும் படைத்தரப்பு சாட்சியங்களே கூறுகின்றன. எனினும் இரவு வேளையில் Chemmani பகுதியில் உளவு யந்திரம் ஒன்றில் கொண்டு வரப்படும் உடலங்கள் தேங்காய்கள் போல கொட்டப்பட்டு அவசர அவசரமாக கேப்டன் லலித் ஹேவகேயின் கட்டளைக்கு அமைய புதைக்கப்படும் எனவும், அவ்வாறாக புதைக்கப்படும் சம்பவத்தில்தான் தனது கணவர் தொடர்பு பட்டார் எனவும், இந்த சம்பவத்தில் முன்னர் சுட்டு விரல் நீட்டப்பட்டு தண்டனையும் பெற்ற லான்ஸ் கோப்ரல் Somaratna Rajapaksha வின் துணைவி அண்மையில் ஸ்ரீலங்கா அரசு தலைவருக்கும் ஸ்ரீலங்காவின் பிரதமருக்கும் ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சுக்கும் எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். இவ்வாறான பழைய பச்சை குருதி படுகொலைகளும் நேற்று முத்தியன்கட்டு குளத்தில் உடலமாக மீட்கப்பட்ட முப்பத்தி இரண்டு வயதான கபில்ராஜின் மரணத்தின் பின்னணியும் படைத்தரப்பை நோக்கி தொடர்ச்சியாக சுட்டு விரல்களை நீட்டினாலும் இதற்கான நீதி வழங்கப்படவே இல்லை. இவ்வாறான நீதி மறுப்புகளை செய்யும் அரசாங்கங்களின் நீட்சியாக தற்போதைய அரசாங்கம் இருப்பதாக கருதப்படும் நிலையில் அடுத்த மாதம் ஜெனீவாவில் வரவுள்ள இலங்கை தொடர்பான தீர்மானத்தை மிக மிக மென்மையாக மாற்றிக்கொள்ளும் முன்னணியில் தற்போதைய ஏ கே டி ஆர் அரசாங்கமும் சுற்றி சுழல்கிறது. இலங்கை தொடர்பாக முன்னர் ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் கால அவகாசம் அடுத்த மாதம் முடிவடைய உள்ள நிலையில் இந்த தீர்மானத்தை நீட்சியடைய வைப்பதற்காக புதியதொரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டிய கடப்பாட்டில் மேற்குலக நாடுகள் உள்ளன. செப்டம்பர் எட்டாம் தேதி ஜெனீவா அமர்வு ஆரம்பிக்கும் பின்னணியில் இந்த நிலைப்பாடுகள் மீது புதியதொரு பேசுபொருள் உருவாகியுள்ளது. செப்டம்பர் எட்டில் ஜெனீவாவில் மனித உரிமை பேரவையின் அமர்வு ஆரம்பமாகும் போது முதல் நாள் அமர்விலேயே ஆணையாளர் VolkerTurk தனது அறிக்கையிடலை செய்வார். அவரது அறிக்கையிடலில் இலங்கை தொடர்பான விடயங்களுக்கு முக்கிய இடம் உள்ளன. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மேற்பார்த்து குடிசார் அமைப்புகளும் தனக்கு எழுதிய கடிதத்திற்கு பதிலளிக்கும் வகையில் அவர் கூறிய விடயங்களின் அடிப்படையில் கூறியது கூறியபடி ஜூனில் தான் இலங்கையில் கண்ட விடயங்கள் மற்றும் Chemmanai யை தொட்டு ஆணையாளர் தனது அறிக்கையிடலில் சில விடயங்களை சொல்ல தயாராகின்றார். ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி அனுரகுமார திசாநாயக்கா அடுத்த மாதம் அமெரிக்காவின் நியூயார்க்கில் இடம்பெறவுள்ள ஐநா பொதுச்சபை அமர்வில் பங்கெடுத்துக் கொள்வதற்காக நியூயார்க்குக்கு பறக்க இருப்பதற்கு முன்னால் ஜெனீவா அமர்வு ஆரம்பிக்கின்றது.
ஐநா பொதுச்சபை அமர்வுக்காக நியூயார்க்கில் முகாமிடவுள்ள ஏகேடிஆர் பக்கவாட்டில் உலகத் தலைவர்களையும் சந்தித்து ஸ்ரீலங்காவுக்காக சில காரண காரியங்களை நகர்த்த உள்ளமை வேற விடயம். ஏகேடிஆர் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை ஜெனீவா தீர்மானத்தில் அவர்களுக்கு ஒவ்வாமை இருந்தாலும், அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்பால் மனித உரிமை பேரவையிலிருந்து அந்த நாடு மீளெடுக்கப்பட்டாலும், முன்னர் இலங்கை தீர்மானத்துக்கு இணை அனுசரணை வழங்கிய அமெரிக்கா இப்போது இலங்கை தீர்மானத்தை கைகழுவி விட்டாலும், இலங்கையை மையப்படுத்திய புதிய தீர்மானம் ஒன்று ஜெனீவாவில் எதிர்வரும் செப்டம்பரில் வரத்தான் உள்ளது. ஆனால் இந்த தீர்மானம் எவ்வாறு வரும் என்பதுதான் இப்போது ஆர்வத்துக்குரிய விடயம். அதாவது முன்னைய நிலைப்பாட்டை விட மிக மிக மென்மையான வாசகங்களை கொண்ட ஒரு விட தீர்மானமாக இந்த தீர்மானம் வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இதற்கிடையே ஏகேடிஆர் போட்ட மந்திரமோ இல்லை டொனால்ட் ட்ரம்ப் போட்ட தந்திரமோ தெரியவில்லை. இந்த முறை பகிரங்கப்படும் இலங்கை தீர்மானத்தின் அனுசரணை பட்டியலில் மலாவி, மொண்டெனிக்ரோ, வடமெசிடோனியா ஆகிய நாடுகள் இல்லை என்ற கிசிசுக்கள் ஜெனீவாவில் சுற்றிச் சுழல்கின்றன. இந்த விடயம் கொழும்புக்கு ஒரு தற்காலிக ஆறுதலை வழங்கக்கூடும் என்றாலும் ஈழத்தமிழ் டயஸ்போராவின் அரசியல் செல்வாக்குள்ள நாடுகளான கனடாவும் பிரித்தானியாவும் இலங்கை மீதான தீர்மானத்தை நிச்சயமாகவே நகர்த்தத்தான் செய்யும். இலங்கை தீவில் இதுவரை ஆட்சி செய்யாத தரப்பு என்ற வகையில் ஏகேடிஆர் தரப்பு தனக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என மேற்குலக நாடுகளிடம் ஒரு அழுத்தமான கருத்தியலை முன்வைக்கின்றது. இதனால் இந்த முறை ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட ஜெனீவா தீர்மானங்களை விட மென்மையான தீர்மானம் வரக்கூடும் என்ற ஊகங்களும் இருக்கின்றன. இது ஈழத்தமிழ் மக்களை பொறுத்தவரை எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு செய்தியாக மாறிக்கொண்டாலும் இலங்கை மீதான ஒரு கருவியாக மட்டுமே ஜெனீவா தீர்மானங்கள் பயன்படுத்தப்பட்டு வரும் பூகோள அரசியல் சூட்சுமங்களையும் நாடுகளின் டபுள் ஸ்டாண்டர்ட் எனப்படும் இரட்டை நிலைப்பாடுகளையும் ஈழத்தமிழினம் துல்லியமாக புரிந்து கொண்டால் இவ்வாறான ஏமாற்றங்களை தவிர்ப்பதற்கு காரண காரியங்கள் உருவாகக்கூடும். ஸ்ரீலங்காவின் தற்போதைய ஏகேடிஆர் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை இலங்கை தொடர்பான ஜெனீவா தீர்மானம் என்ற ஒரு பதமே ஜெனீவா அரங்கில் இருக்கக்கூடாது என்பதை விரும்புகின்றது. அதாவது ஜெனீவா தீர்மானம் என்ற ஒரு தீர்மானமே ஜெனீவா அரங்கிலிருந்து முற்றாக மீளெடுக்கப்பட வேண்டும் என அது விரும்பிக் கொள்கின்றது. தாம் நினைப்பது நடந்து கொண்டால் ராஜபக்சக்களால் ரணிலால் செய்ய முடியாததை தமது ஆட்சி ஜெனீவாவில் சாதித்தது என ஒரு பெருமையை சிங்கள மகா ஜனதாவுக்கு சொல்ல முடியும் என ஏகேடிஆர் தரப்பு கருதி கொள்ளக்கூடும். ஆனால் மேற்குலக அணியில் உள்ள பிரித்தானியாவும் கனடாவும் ஏகேடிஆரின் கருத்தியலுக்கு மசிவதாக தெரியவில்லை. அவ்வாறாக ஒருவேளை தாம் மசிந்து கொண்டால் உள்நாட்டில் உள்ள தமிழ் டயஸ்போராக்களால் தாம் நெருக்கப்படுவோம் என்பதை கனடாவும் பிரித்தானியாவும் உணர்வதால் மென்மையாகவேனும் ஜெனீவா தீர்மானத்தை ஒப்பேற்றிக் கொள்வதற்கு அவை முயற்சிகளை செய்கின்றன.
ஜெனீவா நடைமுறையின்படி இலங்கை குறித்த தீர்மானத்தின் பிரேரணையை வரைந்து வரும் கனடாவும் பிரித்தானியாவும் தீர்மானத்தை எதிர்கொள்ள உள்ள நாடு என்ற அடிப்படையில் ஸ்ரீலங்காவுக்கு இந்த தீர்மானம் குறித்து ஏற்கனவே வாய்மொழி ஊடாக செய்திகளை பரிமாறிவிட்டன. இதனால் இப்போது இந்த தீர்மான வரவை பலவீனப்படுத்த கொழும்பு அதிகார மையம் ஓடித் திரிவதால் எதிர்வரும் நாட்களில் மீண்டும் ஒரு முறை ஜெனீவா ஆட்டம் பேசு பொருளாக மாறக்கூடும் என்பதே நிதர்சனமான விடயமாகும்.